கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தந்த இந்த புதிய நாளின் நன்மைகள் மேன்மைகள் உங்களிடத்தில் பெருக தேவன் கிருபை பாராட்டுவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவானில் நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஒரு அருமையான வார்த்தையை ஆண்டவர் தன் தாசன் வழியாக சொல்லுகிறார். தன் தாசனோடு இணைந்து வாழ்வுக்கான ஆதாரங்களை காண்பிக்கிறார். We have to attach with Christ. நம்முடைய வாழ்க்கை என்பது இறைவனோடு இணைக்கப்பட்ட ஒன்றாய் அது காணப்பட வேண்டும். இறைவனோடு இணைக்கப்பட்டு இருக்கும் பொழுதுதான் எப்பொழுது எதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கையில சில பயணங்கள் இணைந்து செல்ல வேண்டியதாய் காணப்படும். அந்த இணைந்து செல்லும் பொழுது தேவையான தோழமை ஆதரவு இருக்கும் பொழுது மகத்தான மேன்மையான காரியங்களை நாம் காண்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். பாருங்கள், ஒரு காலகட்டங்களிலே ஒரு மாமரத்தை நடுகிறார்கள் என்று சொன்னால் அது பலன் தர பல ஆண்டு காலமாகும். அதை மாற்றி அமைத்து ஒட்டுக்கண்கள் என்று சொல்லுவார்கள். இரண்டு மரத்தின் கிளைகளை இணைத்து ஒரு புதிய ஒரு படைப்பை உருவாக்குவார்கள். அந்த ஒட்டுதல் அந்த புதிய வளர்ச்சியை பெறும் பொழுது குறைவான காலத்திலே நிறைவான பலனை தருகிறது. இன்றைக்கு இந்த உலகத்திலே ஒட்டி வாழ்கிற நான் அதை பிரிந்து என் ஆண்டவரோடு ஒட்டும் பொழுது, என் ஆண்டவரோடு இணையும் பொழுது நேர்த்தியான பலனை தருகிறேன். தீய சிந்தனையாளர்களோடு இருக்கும் பொழுது அந்த தீய சிந்தனையின் அடிப்படை தான் வரும். ஆனால் என் சிந்தை இறை மக்களோடு நான் இணையும் பொழுது அங்கே வெற்றியான மேன்மையான காரியங்களை காண முடிகிறது. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் தன்னோடு இணையும்படியாய் நம்மை அழைக்கிறார். தன்னுடைய படைப்புகள் தன்னை விட்டு தூரம் போன காலத்தை விடுத்து தன்னோடு இணைந்து மகத்தான காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்கள், எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே நான் வாசிக்கும் பொழுது, நற்குல திராட்சை செடியாக உன்னை நாட்டினேன், ஆனால் நீயோ ஆகாத காட்டு திராட்சை செடியாய் மாறி போனாய். இன்றைக்கு மாறி போன அந்த நிலைகளை மாற்றி அமைக்கும்படியாக ஆண்டவர் தன்னிடத்திலே வரும்படியாய் நான் தான் உருவாக்கினேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், இந்த 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆண்டவர் அவரோடு இணைந்து மிகுந்த கனிகளை கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவரோடு இணைவோம், மிகுந்த கனிகளை கொடுப்போம். அவர் நாம மகிமைப்படட்டும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நலமான நன்மையான ஈவுகளை தாரும். உண்மையிலே மகிழ்ந்து மகிமைப்படுத்த உதவி செய்யும். உம்மோடு என்றும் வாழ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.